இன்னைக்கு வந்து தேசிய வாக்காளர் தினம். என்ன தினம் இன்னைக்கு? தேசிய வாக்காளர் தினம். எதற்காக இந்த தினத்தை நம்ம வந்து 25/1/2024 இன்னைக்கு கொண்டாடுறோம்? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தைப்பூசம், அரசு விடுமுறை. அரசு ஆனா இவ்வளவு பேர் நீங்க வந்திருக்கிறீங்க. அரசு விடுமுறையா இருந்தாலும் நம்ம செய்ய வேண்டிய சேவையை சிறப்பாக செய்யக்கூடிய திருப்பூர் சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி நாட்டில் படிக்கிற அழகு 2 மாணவர்களாகிய உங்களை வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒற்றை விரல், இதுக்கு தான் பவர் அதிகம். எப்படிங்க? இதுக்கு தான் பவர் அதிகம். உங்களுடைய ஓட்டுரிமையை யாருக்கும் விட்டு கொடுக்க கூடாதுங்க. ஓட்டு போடுவது நமது உரிமை. அந்த ஓட்டு போடுவதை யாருக்குமே நீங்க விட்டு கொடுக்க கூடாது. அதே போல தேர்தல் அன்னைக்கு ஓட்டு போடாம வீட்டுல இருந்துடக்கூடாதுங்க. தேர்தல் அன்னைக்கு ஓட்டு போடாம வீட்டுல இருந்துடக்கூடாது. நம்ம ஓட்டை யாருக்கும் விற்க கூடாது. முதல்ல என்ன பண்ண, நம்ம ஓட்டை யாருக்கும் விற்க கூடாது. 100% வாக்களிக்க வேணும். நம்ம வீட்டுல போய் அங்க வெட்டியா இருந்துடக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், அங்க எல்லாத்தையும் ஓட்டு போடுறதுக்கு அனுமதிக்கணும், எல்லாத்தையும் கூட்டிட்டு போகணும். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம விழிப்புணர்வு பண்ணணும். இதுதான் இன்னைக்கு தேசிய வாக்காளர் தினத்துல நாம வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய ஒரு சூழல். இன்றைய இப்பொழுது பாத்தீங்கன்னா ஒரு உறுதிமொழி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம துண்டு பிரச்சாரம் கொடுக்க ஆரம்பிக்கணும். சரிங்களா?
மக்களாட்சியின் மீது பற்றுடைய இந்திய குடிமக்களாகிய நாம் நம்முடைய நலன் கருதும் மரபுகளையும் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களின் மாண்பையும் நிலைநிறுத்துவோம் என்றும், மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றியும் இனம், மதம், சாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமலும் எந்த ஒரு தூண்டுதலுமின்றி வாக்களிப்போம் என்று உறுதிமொழிகிறோம்.
சார் எல்லாரும் 100% வாக்களிக்கணும் சார். எல்லாரும் ஒரு விழிப்புணர்வு கொடுங்க. வாக்களிப்பது வந்து நம்ம உரிமைங்க. நம்ம உரிமை யாருக்கு விட்டு கொடுக்காதீங்க, விட்டுவும் கூடாது. வாக்கு நம்ம வாக்கை விட்டு கூடாதுங்க. நம்மளுடைய உரிமையை நிலைநாட்டுங்க. சரிங்களா? எல்லாரும் 100% வாக்களிங்க. எல்லாரும்.
வாக்களிப்பது வந்து நமது கடமைங்க. வாக்களிக்காம இருந்து வந்துடாதீங்க. இன்னைக்கு வந்து தேசிய வாக்காளர் தினம். தேசிய வாக்காளர் தினம். நம்ம உரிமை யாருக்கும் விட்டுக் கொடுக்க கூடாது. வாக்களிப்பது நமது கடமை. சரிங்களா? வாக்களிப்போம், வாக்களிப்போம், வாக்களிப்போம். 100% வாக்களிப்போம். 100% வாக்களிப்போம். எங்கள் ஓட்டு விற்பனைக்கல்ல. வாக்களிப்பது நமது உரிமை. நமது உரிமையை விட்டுக் கொடுக்க மாட்டோம். மாட்டோம், மாட்டோம். உரிமையை விட்டுக் கொடுக்க மாட்டோம்.